வணங்கான், அதாவது பாலா இயக்கத்தில் அருண் vijay நடிப்பில் உருவான படம். ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், அருண் vijay க்கு முன்னாடியே இந்த படத்தில் நடிச்சிட்டு இருந்தது சூர்யா தான். ஏன்னா அவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு நடித்தார். கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் பகுதிகளில் 35 நாட்களுக்கு மேலே அந்த படத்தோட ஷூட்டிங் போச்சு. தயாரிப்பாளர் சூர்யா, ஹீரோ சூர்யா ரெண்டு பேருமே கடுப்பாகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இயக்குனர் பாலா நடந்துக்கிட்டதா தகவல்லாம் வந்துச்சு. சூர்யாக்கள் அப்போவே கோச்சிக்கிட்டு அந்த படத்தை வந்து விலகிட்டார், தயாரிப்பாளர் விலகிட்டார். அதுக்கப்புறம் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் அருண் vijay இயக்கத்தில் பாலாவோட வணங்கான் படம் ரிலீஸ் ஆச்சு. இப்போது இந்த வணங்கான் சூர்யா வெளியேறதுக்கு முன்னாடியே இந்த படத்தோட ஹீரோயினா ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தாங்க, ஒரு நடிகை. அவங்களும் பாலா கிட்ட வந்து கோச்சிட்டு வெளியேறிட்டதா தகவல் வந்துச்சு. அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம மமிதா பைஜு தான். அவங்க தான் வணங்கானில் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க, இல்லை சூர்யாவுக்கு தங்கச்சி கேரக்டர் நடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எது நம்ம கன்ஃபார்மாக தெரியல. அநேகமாக சூர்யாவுக்கு தங்கச்சி கேரக்டர் தான் அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஏன்னா அப்போ ஒரு லீக்குடு வீடியோ வந்துச்சு, சூர்யா வந்து டிவிஎஸ் எக்ஸலில் வந்து ஓட்டிருப்பாரு, பின்னாடி வந்து மமிதா உட்காந்துருப்பாங்க. ஸோ தங்கச்சி கேரக்டர் அப்படின்னு தான் நம்ம நம்ப வேண்டியதாக இருக்குது. இப்போ எதுக்கு இந்த அளவு பெரிய பீடிகை அப்படின்னா, இப்போ மமிதா பைஜு அவர்கள் சொன்ன ஒரு வீடியோ பயங்கர வைரலாயிட்டு இருக்கு. அப்போ என்ன ஃபீல் பண்ணியிருந்தாங்கன்னா, பாலாசோட வணங்கான் சார்ல வந்து நான் சூர்யா சாரோட 40 நாட்கள் நடிச்சிருந்தேன், ஆனால் ஒரு தடவை கூட அவங்களோட ஃபோட்டோவோ எதுவுமே எடுக்கலை, வீடியோவும் எடுக்கலை. ஆனால் படத்தில் இருந்த ஒரு சீன் லீக் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த வீடியோ மட்டும்தான் நான் சூர்யா சார் கூட சேர்ந்து நடிச்சுக்கிறதுக்கான எவிடன்ஸு. இப்போவும் அவர் கூட ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலையே அப்படின்னு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, இப்போ நேற்று நடந்த suriya 46 படத்தோட பூஜையை பற்றி நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா இந்த படத்தில் ஹீரோயினாவே நம்ம மமிதா பைஜு நடிச்சிட்டாங்க, நடிக்க போகிறாங்க. ஸோ சூர்யா கூட அவங்க இருக்கிற அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பூஜையில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குது. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய மமிதா பைஜு வருத்தப்பட்ட வீடியோவும் இந்த பூஜை வீடியோவும் பார்த்தீங்கன்னா கலந்து ஷேர் பண்ணிருக்காங்க ரசிகர்கள். ஸோ நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சா ஒரு விஷயம் அன்னைக்கு நடக்கலனாலும் கூட சில மாசங்களோ சில வருடங்களோ கழித்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இதுன்னு நிறைய பேர் சிலாயிக்கிறாங்க. எது எப்படியோ சூர்யா மமிதா பைஜு வணங்கானில் சேர வேண்டியவங்க இப்போ சூர்யா 46ல் சேர்ந்துட்டாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு வைபை இந்த பேர் கிரியேட் பண்ண போகுது அப்படின்னு.